Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நல்ல காலை நேரத்தில் உங்களை வேதத்தோடு சந்திப்பதில் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இன்றைய நாளிலும் கூட நல்ல போராட்டத்தை போராடு என்று நான் உங்களோடு பேச விரும்புகிறேன். நம் வாழ்க்கையில நிறைய போராட்டங்கள் போராடுகிறோம். ஆனால் அது நன்றாக இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியாது. சில போராட்டத்தின் முடிவுகள் அது வறுமையிலும் பலவீனத்திலும் தான் கொண்டு விடும். நம்முடைய மகிழ்ச்சியை குலைக்கிறதாகத்தான் மாறுகிறது. ஆனால் வேதம் சொல்கிறது, நல்ல போராட்டத்தை போராடு. இன்னைக்கு நாம் போராடுகிற காரியம், நாம் ஏதாவது சம்பாதித்திரலாமா, ஏதாவது நாம் கையடக்கிறலாமா, ஏதாவது நம்ம பிடிச்சு எடுத்துடலாமா அப்படின்னு நினச்சி தான் நம்ம போராடிக்கிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு பாருங்க, ஏதாவது நம்மை சேர்த்து கொள்ளும்படியாக தான் நாம் போராடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் வேதத்தில் ஒரு காரியம் சொல்லுகிறதை நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 12வது வசனம். விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய், அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கையை பண்ணினவனுமாய் இருக்கிறாய். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேதத்தில் வாசிக்கிற பொழுது விசுவாசத்தின் நல்ல போராட்டம், விசுவாசத்தில் எப்படி நம்ம நல்ல போராட்டம் போராட முடியும் என்று கேட்டா, ஒரு மனுஷன் ஒரு வனாந்தர பகுதியில் அப்படியே நடந்து போனாராம். அந்த வனாந்தர பகுதியில் கூட நடந்து போகிற பொழுது அவர் கையில் இருந்த எல்லாமே இழந்துட்டார். தண்ணீர் இல்லை, சாப்பாடு இல்லை, எல்லாமே முடிஞ்சிருச்சு. நிறைய தூரம் பிரயாணம் போக வேண்டியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவர் எல்லாமே தண்ணியெல்லாம் இல்லை, முடிஞ்சபடி பிரயாணம் போய்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் அவருக்கு பக்கத்தில் ஒரு அடி குழாயை பார்த்தாராம். அந்த குழா பக்கத்தில் ஒரு பாட்டில் தண்ணி இருந்துச்சாம். அந்த தண்ணீரில் இப்படியாக எழுதி வைத்திருந்ததாம், இந்த தண்ணீரை உள்ளே ஊற்றவும், அதற்கப்புறம் நீ பம்பு பண்ணணும், அதுக்கப்புறம் தண்ணீர் வெளியே வரும், குடித்ததுக்கு அப்புறம் அந்த போட்டிலை நிரப்பி வைத்து நீ பிரயாணம் போகலாம் அப்படின்னு அந்த பாட்டில் எழுதி வைத்திருந்ததாம். இப்போ அந்த ஒரு பாட்டில் தண்ணி அந்த தாகத்தில் இருக்கிற மனிதனுடைய கையில கிடைத்திருக்கிறது. இந்த மனிதன் யோசிக்கிறான், இந்த தண்ணியை நான் உள்ள ஊத்துனா திரும்ப இந்த தண்ணீர் எனக்கு கிடைக்குமா, இதை திரும்ப நான் அந்த ஏற பம்படிக்கும் போது அந்த தண்ணீர் வருமா அப்படின்னு யோசிக்கிறான். அவனுடைய விசுவாசத்தை அங்கே சோதனை பார்க்கிறான். அப்படி இருக்கிற பொழுது அவன் ஒருவேளை அந்த தண்ணீரை குடித்துட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்க.
அந்த திரும்ப அந்த இடத்துல தண்ணீர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் அவன் விசுவாசத்தோடு அந்த போட்டில் இருக்கிற தண்ணீரை அந்த குழாய்க்குள் ஊற்றி திரும்பவும் அவன் அடித்த பொழுது தண்ணீர் நிறைய அவனுக்கும் கிடைத்தது. அந்த போட்டில் நிரப்பிட்டு போனா என்று ஒரு புத்தகத்தில் நான் வாசித்தேன். இன்று என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, இதுதான் விசுவாசத்தின் போராட்டம். நம்முடைய வாழ்க்கையில நாம் இன்னது சில விசுவாசத்தை சோதனை பண்ணும்படி அநேக காரியங்கள் நேரிடும். ஆனால் நாம் அதை சோர்ந்து போகாமல் நம் விசுவாசத்தை உறுதியாய் பற்றி கொண்டு அந்த விசுவாசத்தின் மூலமாக முன்னேறும்படி கர்த்தர் இன்னைக்கு நம்மை குறித்து விரும்புகிறார். நீங்க உங்க வாழ்க்கையில இது செய்தா நான் என்ன ஆகும், என்னுடைய வாழ்க்கை சோர்ந்து போகுமா, என்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் வருமா என்று நீங்கள் யோசித்துக் கொண்டு உங்களுடைய தீர்மானங்களை எல்லாம் நீங்கள் அடக்கி வைத்துக் கொண்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், விசுவாசத்தோடு உன் காலை எடுத்து வை, உன்னுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நீங்கள் என்னோடு சேர்ந்து ஜெபியுங்க. இன்னைக்கு உங்களுடைய விசுவாசத்தின் போராட்டத்தை நாம் பூரணமாக முடிக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. எங்க நல்ல ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, இவருடைய விசுவாசத்தின் போராட்டத்தில் ஆண்டவரே இவர்கள் வெற்றி பெற கர்த்தர் இவர்களுக்கு உதவி செய்யும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். தடைகளை கர்த்தர் மாற்றும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். நீர் எடுத்து பயன்படுத்தும், தேவைகளை சந்தியும். உமது நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் எங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.